ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வந்து எப்படி வெட்டி க்ளீன் பண்ணி இதுன்னு உள்ள ப்ராசஸிங் தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது இல்லைனா என்ன மெத்தேடில் போடணும்னு உள்ளதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து வாழைப்பூ ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 5 இதழ் வந்து அந்த பூவும் மேலே உள்ள மடலோடு சேர்த்து நம்ம உளிச்சு வச்சுக்கலாம். அது வேஸ்ட்டில் போட தான் முடியும், அதை ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ஒரு 4-5 பீஸ் போனோன்னா கொஞ்சமாக கலர் மாறினதுலேருந்து உள்ளாடி இருக்க அந்த பூவை நம்ம எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கிடணும். நார் மாதிரி இருக்கிற வரை நம்ம அந்த மேலே உள்ள தோலெல்லாம் வந்து நல்லா உளிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் உளிக்க உளிக்க அந்த தோல் வந்து பிஞ்சு வரும், சின்ன சின்ன துண்டாட்டு ஒயிட் கலரில் பிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம உளிக்கிறத நிறுத்திக்கிடலாம். கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் உப்பும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த உளிச்சு வச்ச வாழைப்பூவை குட்டி குட்டியாக வந்து நல்லா கட் பண்ணிக்கிடலாம். எவ்வளோ தூரம் உங்களை குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா ரொம்ப குட்டியாக கட் பண்ணும்போது தோரமாக இருந்தாலும் வடை பக்கோடா எல்லாத்துக்குமே வந்து வாழைப்பூ ரொம்ப குட்டியாக கட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கறி வைக்க நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் உப்பும் போட்டு இந்த தண்ணியில் ஏன் வாழைப்பூ போடுறோன்னா, வாழைப்பூ வந்து கருக்காது. நம்ம வந்து ஆல்ரெடி வாழைப்பூலாம் வெட்டி வச்சுட்டு தான் கறி வைக்க முடியும். ஏன்னா அந்த நேரத்தில் வெட்டி போட முடியாததுனால இந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா அது ஒரு அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் இருந்தாலும் எவ்வளோ நேரம் இருந்தாலும் அந்த பூ கருக்காமல் அப்படி வெள்ளை கலர்லேயே கிடக்கும். அதனால தான் இந்த மெத்தேடில் வந்து போடுறது. முன்னாடி காலத்தில் வந்து அரிசி கழுவ கழனிலையுமே நம்ம அந்த வாழைப்பூவை வெட்டி போடலாம். இது ஈவினிங் டைம் வெட்டினனால வந்து அந்த இது இல்லாதனால தண்ணியில் போட்டிருக்கு. அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம சின்ன ஈக்கள் இந்த மாதிரி வச்சு எடுத்தால் அந்த வாழைப்பூவில் உள்ள நூல் வந்து அழகாக அத்து வந்துடும். இன்றைக்கி நம்ம இங்கே டைம் எல்லார் வீட்லேயுமே அந்த ஈக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நம்ம அந்த விக்ஸ் வச்சு நல்லா நல்லா கலக்கிட்டோம்னா அதில் உள்ள நூல்லாம் அதில் தென்னி அழகாக வந்துடும். ஈக்களோட ஈஸியாக வந்துடும். அதில் அந்த மெத்தடில் எடுத்த பிறகு நம்ம எப்போ கறி வைக்கிறோமோ அந்த தண்ணியை வடிக்காமல் அப்படியே வச்சுக்கிடலாம். நூலெல்லாம் எடுத்த பிறகு நம்ம கறி எப்போ வைப்பீங்களோ அந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணியெல்லாம் இருத்து போட்டோம்னா அந்த பூ வெள்ளையாட்டே சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உள்ளதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வேறு ஒரு அழகான ஒரு கிச்சன் டிப்ஸில் வந்து பார்க்கலாம். வீடியோ, சமையல் வீடியோ, கடை வீடியோ எல்லாமே வரும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு உள்ளதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.